அந்த விஷயத்துல துணை போயிருக்காரா? அந்த விஷயத்துல முரளி மனோகர்.
எதுல? ஆக்சுவலி அவங்களுக்கு தான் கொடுத்தது. நான் கேரண்டி தானே போட்டேன்.
இந்த முதல் முறை கொடுத்தது எவ்வளவு?
I have not received any money from these people, nothing.
இந்த முதல் முறை கொடுத்தது எவ்வளவு அமௌண்ட்?
உங்களுக்கு வேற எந்த ரோலுமே இல்லையா?
But we have settled every.
இல்லாம எப்படி உங்களை பேரை வந்து அதுல இன்க்ளூட் பண்ண முடியும்?
இப்போ உங்களுக்கு மேலே ஒரு வன்மம் இருந்ததுன்னா, இப்போ சாதாரணமாக நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஒருத்தருக்கு வன்மம் இருந்தால் என்ன பண்ணுவாங்க? ஏதோ ஒன்று பாதிக்கணும், ஹாரஸ் பண்ணணும்னு ஆரம்பிச்சாங்கன்னா உங்களை பண்ண மாட்டாங்க, செலிபிரிட்டியை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள அவங்கக்கிட்ட என்கிட்ட ஒரு தடவை 2-3 பேர் வந்து ஏதாவது செட்டில்மெண்ட் பண்ண விரும்புகிறாங்களான்னு கேட்டாங்க. So they're expecting something from me. நான் என்ன பண்ணுறதுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்குறது அவங்களுக்கு? There's no எனக்கும் அவங்களுக்கும் இந்த இதை தவிர அவங்க தான் என்ன ஃப்ரேம் பண்ணாங்களே ஒழிய அவங்கள நாங்கள் எதுவும் பாதிக்கல.
உங்கள்ட்ட ஏதாவது பணம் ஏதாவது கேட்டு ஏதாவது கன்வர்சேஷன் ஏதாவது போச்சா?
என்கிட்ட டைரெக்டாக எதுவும் வரல, பட் இன்டைரக்டாக வந்தாங்க.
எவ்வளவு கேட்டிருந்தாங்க இன்டெரக்டா?
எனக்கு அதுக்கிட்டேயே நான் போகல.
Ma'am, we have finished the settlement, right, ma'am?
Yes, I have
We have finished it. ஏன் ma'am திருப்பி திருப்பி they wanted to like எப்போ
see the game of exploitation is like that.
madam, யார் வந்து Karnataka?
இப்போ ஒரு சாதாரண மனிதர்களுக்கு நடக்காத விஷயங்கள் எல்லாம் செலிப்ரிட்டிஸ்க்கும் பாப்புலாரிட்டியில் இருக்கிறவங்களுக்கு லைஃப்ல நிறைய நடக்குது. ஏன்னா அவங்கள பற்றி நீங்கள் எழுதும்போது தான் எல்லாரும் இன்ட்ரெஸ்டிங்காக படிப்பாங்க, பேசுவாங்க. ஸோ அதுக்கு பயந்து நாங்கள் அவங்கள கூப்பிட்டு செட்டில்மெண்ட் எதாவது பண்ணுறோமா, வாங்க பேசலாம் அப்படின்றதுக்கு கொண்டு வந்து விடுறதுக்கு தான். நியாயமாக இருந்தால் சாரும் நானும் என்ன வேணால் பண்ணியிருப்போம். அநியாயத்துக்கு துணை போக முடியாது.
மேம்
அதுக்காக நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வரணும்னு இருந்தால் கூட I have to go to the court.
உங்களை டார்கெட் பண்ண என்ன நோக்கமா இருக்கும் உங்களை ஸ்பெசிஃபிக்கா?
She is a woman, woman to woman தானேங்க, உமன் டு உமன். அவங்க நினைச்சது, அவங்க என்ன நினச்சது எங்ககிட்ட வந்தாங்கன்னு தெரியல. ஹியூமன் மைண்ட், அந்த ஹியூமன் மைண்டை நம்ம எப்படி ஸ்டடி பண்ணுறது? We don't know. But நாங்கள் அவங்கக்கிட்ட எனக்கு அந்த பீரியட் தவிர எதுவும் சம்மந்தமே கிடையாது. இத்தனைக்கும் அவங்கள ஒரு தடவை பார்த்தது as a financial for Kochadaiiyaan guarantee போட்டதுனால தான், வேறு எதுக்காகவும் கிடையாது.
மேம், நீங்க இந்த கேரண்டி போட
மேடம், ரஜினி சார் இந்த விஷயத்துல உங்களுக்கு என்ன அளவுக்கு சப்போர்ட் பண்ணாரு?
He is extremely, அவருக்கு நியாயம் அப்படின்னு தெரிஞ்சால் எதுக்கு வேணால் சப்போர்ட் பண்ணுவார். அவருக்கு நியாயம் எதுன்னு தெரியும் இந்த விஷயத்தில், அவருக்கு எல்லாமே தெரியும். அவர்கிட்ட சொல்லிட்டு தான் நான் இப்போ உங்ககிட்டயே பேசுகிறேன்.
மேடம், அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது வச்சிருக்கீங்களா? அதை ஏதாவது சப்மிட் பண்ணீங்களா?
எந்த அக்ரிமெண்ட்பா?
இல்ல, முதல் முறை கையெழுத்து போட்டீங்க இல்லையா, முதல் முறை அந்த கோச்சடையானுக்கு பைசாங்க.
That is long over.
Ma'am, அதுக்கான
அவங்க தான் செட்டில் பண்ணிட்டாங்க. இப்போ உங்ககிட்ட நான் 4 ரூபாய்க்கு அக்ரிமெண்ட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க சார். 4 ரூபாய் கொடுத்துட்டாங்க. இல்லை எனக்கு பத்தாதுன்னு அக்ரிமெண்ட்டுக்கு வேறு மாதிரி கேட்டு you want 8 rupees. அது அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை.
மேடம்
அதுக்கு நான் போக முடியும். I can't get into that. But நான் கேரண்டி கொடுத்ததெல்லாம் அவங்க கொடுத்துட்டாங்க.
மேம், எந்த வித எதிர்பார்ப்பு இல்லாம தான் நீங்க வந்து கேரண்டில சைன் பண்ணீங்களா?
ஆமாம்.
There is no something.
No, என்ன சம்திங்?
இல்ல, இப்போ வந்து ஒரு நமக்கு வரும் அந்த மாதிரி விஷயம் தானே? Only One guarantee நம்பிக்கையின் அடிப்படையில்.
No. See, passion for what your style does. Kochadaiiyaan is done by my daughter. ஒரு குழந்தை ஒரு எஃபர்ட் எடுத்து பண்ணும்பொழுது நான் I was involved in Kochadaiiyaan because it was Soundarya's dream and passion and she was a animation artist. அந்த பிக்சர் ஒரு பயனீரிங் எஃபர்ட்டாக இது வரைக்கும் வேர்ல்டில் அதுதான் பயனீரிங் எஃபர்ட் இன்னி வரைக்கும். Photo realistic motion capture picture இது வரைக்கும் உலகத்தில் யாரும் எடுக்கல 5 கேரக்டர்ஸோட. ஸோ அந்த பெருமை இருக்குது, அதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு பண்ணும்போது நம்ம முயற்சி எடுக்கணுன்றதுக்காக தான் ஐ ஸ்டுட் பை that.
உங்களுக்கு இதுல தொடர்பு இல்லைன்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்க? எந்த வித முகாந்திரமும் இல்லாம உங்களுக்கு எதிராக எப்படி வழக்கு தொடுக்க முடியும்? ஒரு கேள்வி இருக்குல்ல.
உங்களுக்கு ஒரு நண்பருக்கும் பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஒரு நண்பருக்குள்ளேயே வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஒருத்தரை ஹார்ம் பண்ணோன்றது நம்ம புராணாலேருந்து எதில் எல்லா எடுத்து பார்த்து ஒருத்தர் மேலே ஒரு விகாரமாக எதாவது பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த மனசை நிறுத்த முடியாது. அதுக்கு எதிராக நான் வந்து எவ்வளவோ குவைட்டாக இருந்து பார்த்தேன். So finally today I decided, yes, let us go discharge submit பண்ணிவிட்டு கோர்ட்டை மதித்து ஒரு தடவை அப்பியர் ஆகணும் அப்படின்னு ஒரு சம்மன்ஸ் இருந்தது. ஓகே, let me கோன்னு சொல்லிட்டு அதை முடிப்பு கட்டுறதுக்கு தான் இன்னைக்கு நான்
மேடம், ஆனா ரெண்டு
உங்க மேல எந்த தவறு இல்லைன்னு.
மேடம், அடுத்த கட்டமா என்ன செய்ய போறீங்க இப்போ இந்த வழக்குல?
போகணும். ஏன்னா அவங்க மேலே டெஃபமேஷன் தான் போடணும்.
யார் மேடம், ரெண்டு பேர் மேலேயும் மேடம்?
ஆமாம், அவங்க மேலே டெஃபமேஷனும் அவங்க மேலே கேஸ் தான் போடணும். இனிமேல் என்னை ஹேரஸ் பண்ணியோ ஹியூமிலியேட் பண்ணியோ ஆள் விட்டு செட்டில்மெண்ட் கேட்டு இது மாதிரிலாம் பண்ணாங்கன்னா I cannot. இன்னைக்கு கூட கேட்டாங்க கோர்ட்டில், ஏன் செட்டில்மெண்ட் பண்ணலாமே அப்படின்னு கோர்ட்டில் கேட்டாங்க.
சரி madam.
I can't mention, it's law, it's under jurisdiction.
ma'am, ma'am, சாரும் சரி நீங்களும் சரி, மணி தொடர்பான பிரச்சனை தான் ரொம்ப காலமா இந்த.